வணக்கம். இன்றைக்கு ஒரு சுவாரஸ்யமான உரையாடலை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா?
ஓ, பார்க்கலாமே.
அலீசா குட்மன்னு ஒரு ஊட்டச்சத்து நிபுணர். அவங்களோட ஆரோக்கிய பயணம், அதுல கத்துக்கிட்ட விஷயங்கள் பத்தி ம் ஜே ஷெட்டியோட பேசினதை வச்சு நம்ம அலச போறோம்.
ஆமா, இது வந்து வெறும் டயட் டிப்ஸ் மட்டும் இல்ல. நம்ம உடம்பு, அதை சுத்தம் பண்ற முறை, அப்புறம் நம்ம மனசு, ஏன் நம்ம ஆழ் மனசுல இருக்கிற நம்பிக்கைகள் கூட எப்படி நம்ம ஆரோக்கியத்தோட கனெக்டா இருக்குன்னு பார்க்க போறோம்.
ஆமா, இது ரொம்ப முக்கியம். குறிப்பா சில உடல் நல போராட்டங்களுக்கு அப்புறமா ஒருத்தங்க எப்படி முன்ன விட ஹெல்தியா ஃபீல் பண்றாங்க, அவங்க அனுபவத்திலிருந்து நாம என்ன கத்துக்கலாம்.
சரிதானே?
சரி, அப்போ எங்கிருந்து ஆரம்பிக்கலாம்? அலிசாவோட சுத்திகரிப்பு, அதாவது கிளென்ஸ் பத்தின ஐடியாவே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே.
ஆமா, பொதுவா நாம டீடாக்ஸ்னாவே பட்னி கிடக்கிறது, ஜூஸ் மட்டும் குடிக்கிறதுன்னு நினைக்கிறோம்.
ஆமாம்.
ஆனா அவங்க சொல்றது உண்மையான கிளென்ஸ் அப்படி இல்ல. அது வந்து உடம்புக்கு தேவையான நல்ல விஷயங்களை கொடுக்கறது, ஊட்டமளிக்கிறது.
ஓ, ஊட்டம் அளிக்கிறது. எதன் மூலமா?
குறிப்பா காய்கறிகள், செடிகள்ல இருந்து வர்ற உணவுகள் மூலமா. முக்கிய நோக்கமே உடம்புல இருக்கிற அழற்சி, அதாவது இன்ஃப்ளமேஷனை குறைக்கிறது தான்.
எது இன்ஃப்ளமேஷனை உண்டாக்குதுன்னு சொல்றாங்க?
நிறைய பதப்படுத்தப்பட்ட உணவுகள், அப்புறம் சில விதை எண்ணெய்கள், சீட் ஆயில்ஸ்னு சொல்றாங்களே, அதெல்லாம் காரணமா இருக்கலாம். மன அழுத்தமும் கூட.
அவங்களோட அந்த அஞ்சு நாள் பிளான்ல ஐம்பது வகை காய்கறி சாப்பிடணும்னு சொல்றாங்க. எப்படி இது?
ஆமா, அது கேட்க கொஞ்சம் முளைப்பா தான் இருக்கு. ஆனா அதுக்கு பின்னால இருக்கிற தத்துவம் என்னன்னா, ஊட்டச்சத்துக்களை அதிகப்படுத்தணும், குறைக்க கூடாது.
சரி சரி, ஒருவேளை ஐம்பது முடியலனாலும் நிறைய வகை காய்கறிகளை சேர்க்கறது முக்கியம், அப்படிதானே?
அதுதான், அது ஒரு நல்ல ஸ்டார்டிங் பாயிண்ட். இதுக்கு இணையா அவங்க ரொம்ப வலியுறுத்துற இன்னொன்னு
நீரேற்றம், ஹைட்ரேஷன்.
கரெக்ட். டீஹைட்ரேஷன் ஒரு பெரிய பிரச்சனைன்னு சொல்றாங்க. நிறைய பேருக்கு அது இருக்கிறதே தெரியறதில்ல.
ஆமா, காலையில எழுந்ததும் காஃபிக்கு முன்னாடி ரெண்டு கிளாஸ் தண்ணி குடிச்சா கூட பெரிய வித்தியாசம் தெரியும் சொல்றாங்களே, இது நிஜமாவா?
நிச்சயமா. யோசிச்சு பாருங்க, செலரி ஜூஸ் ஏன் பாப்புலர் ஆச்சு? அதுல இருக்கிற தண்ணி சத்தும் மினரல்ஸும் தான். உடம்புல தண்ணி இல்லைன்னா ம் எதுவுமே ஒழுங்கா வேலை செய்யாது.
மூளை செயல்பாடு, செரிமானம்
எல்லாமே வா. ஆமா, எல்லாமே தான். அதனால அந்த ரெண்டு கிளாஸ் தண்ணி, அது சின்ன விஷயமா தெரிஞ்சாலும் ரொம்ப பவர்ஃபுல்.
சரி, அடுத்து சப்ளிமெண்ட்ஸ், பாக்கெட் ஸ்நாக்ஸ் பத்தி என்ன சொல்றாங்க? லேபிள படிக்கணும்னு சொல்றாங்களாம்.
ஆமாம், குறைவான பொருட்கள் இருக்கிறத பார்த்து வாங்கணும். குறிப்பா சப்ளிமெண்ட்ஸ்ல ஃபில்லர்ஸ்னு தேவையில்லாததை சேர்ப்பாங்க.
ஃபில்லர்ஸ் உதாரணத்துக்கு?
மைக்ரோகிறிஸ்டலைன் செல்லுலோஸ்னு ஒன்னு இருக்கு. அது வந்து மரக்கூழ் மாதிரி. சிலருக்கு அது வயித்துல பிரச்சனை பண்ணலாம்.
அப்போ எல்லாருக்கும் ஒரே மாதிரி சப்ளிமெண்ட் செட் ஆகாது.
கண்டிப்பா ஆகாது. நம்ம தேவை வேற, உங்க தேவை வேற. இங்க தான் அவங்க ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்துக்கு வராங்க.
அந்த மசில் டெஸ்டிங்கா?
ஒரு பொருளை கையில வச்சுக்கிட்டு நம்ம தசை பலமா இருக்கா இல்லையான்னு பார்த்து அது நமக்கு ஏற்குமான்னு கண்டுபிடிக்கிறதா?
ஆமா, கைனசியாலஜின்னு சொல்லுவாங்க. அதோட அறிவியல் அடிப்படை பத்தி நிறைய விவாதம் இருக்கு. ஆனா அலிசாவுக்கு அது அவங்க உடம்போட ஒரு உள்ளுணர்வு ரீதியா பேச ஒரு வழியா இருந்திருக்கு.
உள்ளுணர்வா? எப்படி அது வேலை செய்யுது?
அவங்க சொல்றதபடி நம்ம வாழ்க்கையில தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் நம்ம ஆழ் மனசோட கட்டுப்பாட்டுல தான் இருக்காம். அதுவும் முதல் ஏழு வயசுக்குள்ளேயே அது உருவாகிடுதாம்.
ஓ, அப்படியா?
இந்த புரிதல் அவங்களுக்கு ரொம்ப உதவி இருக்கு. அவங்க கடந்து வந்த புற்றுநோய், கணவரோட இழப்பு, இதிலிருந்தெல்லாம் மீண்டு வரத்துக்கு மனநிலையை மாத்துறது எவ்வளவு முக்கியம்னு உணர்ந்திருக்காங்க.
அப்போ உடம்புல வர பிரச்சனைக்கு மனசுக்கும் பங்கு இருக்குன்னு சொல்றீங்க. சின்ன வயசுல தன்னை ஒரு நோய்வாய்ப்பட்ட குழந்தையா நினைச்சதா சொன்னது, அது மாதிரி நம்பிக்கைகள்.
நிச்சயமா அந்த மாதிரி ஆழமா பதிஞ்சு போன நம்பிக்கைகளை மாத்துறது ரொம்ப முக்கியம்னு அவங்க அனுபவம் சொல்லுது.
அதுக்கு அவங்க என்ன பண்ணாங்க?
சில தாவர மருந்துகள், அதாவது சைக்கோடலிக் காளான், சிலசிபன் மாதிரிய விஷயங்களை ஒரு கருவியா பயன்படுத்தி ஆழ் மனசுல இருந்த தடைகளை நீக்க முடிஞ்சதா சொல்றாங்க.
ஓ, இது கொஞ்சம் ம், தீவிரமான அணுகுமுறை மாதிரி தெரியுதே.
ஆமா, இது எல்லோருக்கும் சரி வராது. சட்ட ரீதியா எல்லா இடத்துலயும் ஓகே இல்ல, ரிஸ்க்கும் இருக்கு. ஆனா அவங்களுக்கு அது ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்திருக்கு. தியானம், இயற்கையோட இருக்கிறது, நல்ல எண்ணங்கள் வளர்க்கறது, இதெல்லாமும் உதவும்னு சொல்றாங்க.
பழக்கத்தை மாத்துறது கஷ்டம்தான், ஆனா கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிக்கணும்னு சொல்றது நல்லா இருக்கு.
ஆமா, ஒரே அடியா எல்லாத்தையும் மாத்த நினைக்காம முதல்ல தண்ணி குடிக்கிறது, அப்புறம் காய்கறி, அப்புறம் தூக்கம், இப்படி ஒவ்வொன்னா.
சரி, அப்போ இந்த முழு பேச்சிலிருந்தும் நாம முக்கியமா எடுத்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன?
ம் முதல்ல உண்மையான கிளென்ஸுங்கிறது பட்டினியில ஊட்டமளிக்கிறது.
ரெண்டாவது, ஹைட்ரேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
சரி, அப்புறம்?
நாம சாப்பிடுற உணவு சப்ளிமெண்ட்ஸ்ல என்ன இருக்குன்னு பார்த்து வாங்கணும். நம்ம உடம்பு சொல்றத கொஞ்சம் காது கொடுத்து கேட்க முயற்சி பண்ணலாம். அந்த உள்ளுணர்வு விஷயம்.
ஆமா, அது முக்கியம். கடைசியா
நம்ம மனநிலையும் நம்ம மேல நாமே காட்டுற அன்பும் தான் ஆரோக்கியத்தோட அஸ்திவாரம். மன அழுத்தம், பழைய காயங்கள் இதெல்லாம் உடம்ப பாதிக்கும்.
அருமை. அப்போ எல்லாமே ஒன்னோட ஒன்னு தொடர்புள்ளது.
அதேதான். இறுதியா கேக்குறவங்களுக்காக ஒரு கேள்வி மட்டும்.
கேளுங்க. நீங்க உங்க உடல்நலம் பத்தி ரொம்ப ஆழமா ஒரு நம்பிக்கை வச்சிருக்கலாம். ஒருவேளை அது சின்ன வயசுல ஏற்பட்ட அனுபவத்திலிருந்து வந்திருக்கலாம். அந்த நம்பிக்கை இன்னைக்கும் உங்களை அறியாமலே உங்களை கட்டுப்படுத்துதா? அது உங்களுக்கு இன்னமும் பயனுள்ளதா இருக்கா? யோசிச்சு பாருங்க.